வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், இந்த ஆண்டில் கிரகநிலை பெயர்ச்சி என்னென்ன உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, சாதகமாக இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு என்ன செய்யும், பாதகமாக இருக்கிற கிரகங்கள் உங்களை என்னென்ன மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் இவங்க கவனமாக இருக்கணும், இந்த ரிஷபராசிக்கு தமிழ் புத்தாண்டில் தொழில் வறட்சி, வேலையில், திருமணத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த ஆண்டில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது. குறிப்பாக கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். கடன் வேண்டியது, அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க வேண்டியது, இப்படி நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். இந்த ஆண்டில் பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பல கிரகநிலை மாற்றங்கள் ரொம்ப குறிப்பாக இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது எல்லாமே இந்த ஆண்டில் இருக்குது. முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி எல்லாமே இந்த ஆண்டில் இருக்கிறதுனால இது எல்லாமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனி வருகின்ற காலம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமைந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு பல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்கு. அதை என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக செஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். உங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளுமே இந்த ஆண்டில் நிறைவேறும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதிலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரும்பிய இடமாற்றம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே ராகு கேது குரு சனி இது முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு தாக்கத்தையும் இந்த நான்கு கிரகங்களுடைய பேச்சு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பல நேரங்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் அதிர்ஷ்டம் பல வகையில் இவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சிறிதாக முயற்சி செய்தாலே போதும், விளைவுகள் பல மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் கைவிட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. எல்லா தடைகளையும் எல்லா பிரச்சனையும் நீங்கி கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியான ஆண்டாக இந்த ஆண்டு நீங்கள் வாழலாம். அதான் அந்த அளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே ரொம்ப முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு ரொம்ப முன்னேற்றத்துக்கு வருவீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா தமிழ் புத்தாண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு சேமிப்பை தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நகை வாங்குவதற்கான யோகம், நிலம் வாங்குவதற்கான யோகம், பெரிதாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகம் உள்ள ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. அசையா சொத்தெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆவணங்களை மட்டும் கரெக்டாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆவணங்களை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துலலாம் அனாவசியமாக நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பல மடங்கு நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக, பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு மேன்மை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அபரிவிதமான பண வரவு இருக்குது. ஆடம்பர செலவுகள் செய்யாமல் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சேமிக்க தொடங்குனீங்க அப்படின்னா இந்த ஆண்டோடைய வளர்ச்சியை நீங்கள் வாழ்நாள் முழு பட்டிங்கன்னா கூட அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குடும்ப சூழல் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு இணக்கமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மனைவி வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும், நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எலியும் பூனையுமா இருந்த தம்பதிகள் கூட இந்த ஆண்டுலேருந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பாங்க. சுற்றத்தார்கள் வியந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சுபகாரியங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. இவங்களாம் இவ்வளோ நாளாக இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த இவங்களாம் இந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு பல மாற்றங்கள் இந்த ஆண்டில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கும். நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்குது. சமூகத்திலையும் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. இந்த ஆண்டில் ஒரு புதிய நண்பருடைய செல்வாக்கு கிடைக்கும். அந்த செல்வாக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த செல்வாக்கு உள்ள ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையே பல மாற்றத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். அவங்க மூலிமா கூட ஒரு புதிய ஆர்டர், ஒரு புதிய புதிய அதிர்ஷ்டங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, புதிய பொறுப்பு, புதிய பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. நீண்ட காலமாக காத்திருந்த அந்த பதவி உயர்வு கூட இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரகாசமான எதிர்காலம் உங்களுடைய கண்முன் இப்போ தோன்றும் அப்படின்னே சொல்லலாம். தமிழ் புத்தாண்டுலேருந்து இந்த வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய வேலையோ உங்களுடைய தொழிலோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் முன்ன நின்று செய்கிறது நல்லது. அதை கண்காணிக்கிறதும் ரொம்ப நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே ஒப்படைக்காதீங்க. வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டான நேரத்தில் போய் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ஆண்டு வேலை வாய்ப்பு முகாமெல்லாம் கலந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சமூக வட்டாரமும் சரி, நட்பு வட்டாரமும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சில நேரங்களில் சின்ன சின்ன சங்கடங்களை இவங்க ஏற்படுத்தலாம். கவனமாக இருக்கணும். புத்திசாலித்தனமாக செயல்படணும். எல்லா இடத்துலையும் அதிர்ஷ்டத்தையே நம்பக்கூடாது. புத்திசாலித்தனமும் இருக்கணும். கூடுதலாக உங்களுடைய உழைப்பும் இருக்கணும். சோம்பேறித்தனத்தை கையெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதிய நண்பர்களுடைய அறிமுகத்தால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய நண்பர் அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்கு எது எனக்கு இது வரைக்கும் சரியாக அமையவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. தேவையில்லாத சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். பேச்சில் வந்து கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதுனால அவங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயார்கிட்டயோ அல்லது தாயார் வழி உறவுக்கிட்டேயோ பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத கூட கொஞ்சம் யோசித்து பேசுறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த ஆண்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதும், உக்ர தெய்வங்களை வழிபடுறதும், லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது, காளியம்மனை வழிபடுறது, இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஏன்னா நிறைய ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கட்டாயம் இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
தொடர்ந்து நீங்களும் காலபைரவரையும் உக்ர தெய்வங்களையும் வழிபட்டுட்டு வாங்க. கண் திருஷ்டி குறையும், எதிர்மறை எண்ணங்களும் கொஞ்சம் குறையும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, அதே மாதிரி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.